ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தை இன்று முற்பகல் இடம்பெற்றது. ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற குறித்த பேச்சுவார்த்தையின் போது ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இருநாட்டு தொடர்புகளுக்கான புதிய அத்தியாயத்தை ஆரம்பித்து எரிசக்தி, டிஜிட்டல் மயப்படுத்தல், பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகள் தொடர்பிலும் நிதியுதவிகள் தொடர்பிலும் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் எரிசக்தி ஏற்றுமதி இறக்குமதிக்காக அதிக வோல்ட் வலுக்கொண்ட சர்வதேச தொடர்புகளை பேணும் ஒப்பந்தத்தில் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதய ஹேமபால மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோர் கைச்சாத்திட்டு பரிமாறிக்கொண்டனர். டிஜிட்டல் மாற்றத்திற்காக மக்கள் மட்டத்தில் நடைமுறைப்படுத்தும் வெற்றிகரமான டிஜிட்டல் பரிமாற்ற துறைக்கான ஒப்பந்த பரிமாற்றம் டிஜிட்டல் மயப்படுத்தல் அமைச்சின் செயலாளர் வருணஸ்ரீ தனபால விக்ரம் மிஸ்ரிக்கு இடையில் இடம்பெற்றது. திருகோணமலை எரிசக்தி மத்திய நிலையமாக அபிவிருத்தி செய்வதற்கான புரிந்துணர்வுக்கான இலங்கை, இந்திய மற்றும் ஐக்கிய அரபு அமீர் ராச்சியத்திற்கான முத்தரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் உதய ஹேமபால, விக்ரம் மிஸ்ரி இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீர் ராச்சிய தூதுவர் நசார் அலமேரி ஆகியோருக்கு இடையில் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான ஒப்பந்த பரிமாற்றத்தை விக்ரம் மிஸ்ரி மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தா ஆகியோர் பரிமாறிக்கொண்டனர். இந்தியாவின் சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சு இலங்கையின் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சுக்கு இடையிலான சுகாதாரம் மருந்து துறைகள் தொடர்பான ஒப்பந்த பரிமாற்றமும் இடம்பெற்றது. சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சின் செயலாளர் விசேட வைத்தியர் அனில் ஜெயசிங்க மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோர் பரிமாறிக்கொண்டனர். மேலும் மருந்து நல ஒத்துழைப்புக்கான இந்திய சுகாதார மற்றும் குடும்ப நலன்புரி அமைச்சின் மருந்து நல ஆணைக்குழு மற்றும் இலங்கையின் தேசிய ஔடத ஒழுங்குபடுத்தல் அதிகார சபைகளுக்கு இடையிலான ஒப்பந்தமும் பரிமாற்றப்பட்டு கைச்சாத்திடப்பட்டது. கிழக்கு மாகாணத்தின் பல்நோக்கு துறைசார் பிரதான ஒத்துழைப்புக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிதியமைச்சின் செயலாளர் மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கு இடையில் பரிமாறப்பட்டது. குறித்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் சம்பூர் சூரிய சக்தி வேலைத்திட்டம் நிகழ்நிலையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தேசிய மின்சக்தி கட்டமைப்புக்கு அதன் ஊடாக ஐம்பது மெகாவாட் மின்சாரம் இணைக்கப்படவுள்ளது. இந்தியாவின் என் டி பி சி லிமிடெட் மற்றும் இலங்கை மின்சார சபை ஆகியவற்றின் இணை பங்குடைமையின் கீழ் திருகோணமலை மின்சக்தி நிறுவனத்தினால் நிர்மாணிக்கப்படவுள்ள சம்பூர் மின்சக்தி நிலையம் நீண்டகால எரிசக்தி செயற்பாடுகளை விரிவுபடுத்தும் திட்டத்திற்கு அமைய நிர்மாணிக்கப்படவுள்ளது. வடகிழக்கு புத்தாக்க எரிசக்தி வலயத்தின் ஒரு பகுதியாகும். சம்பூர் மின் உற்பத்தி நிலைய வேலை திட்டம் இரண்டு கட்டங்களாக திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பு வேலை திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
முதல் கட்டத்தில் நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய நிர்மாண பணிகள் இடம்பெறவுள்ளன. குறித்த வேலை திட்டத்தினூடாக எரிசக்தி பாதுகாப்பை மேம்படுத்த இந்நாட்டு எரிசக்தி கட்டமைப்பை தொடர்ந்தும் படிம எரிபொருள் தங்கியிருப்பதற்கு பதிலாக புத்தாக்க எரிசக்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவது எதிர்பார்ப்பாகும். அதன் அடிப்படையில் சம்பூர் மின் உற்பத்தி நிலைய வேலை திட்டத்தின் ஊடாக வளிமண்டலத்திற்கு விதிக்கப்படும் வருடாந்த கார்பன் ஆக்சைட்டின் அளவு இரண்டு லட்சம் தொன்னினால் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனை கட்டுப்படுத்தக்கூடிய தம்புள்ளை விவசாய களஞ்சிய தொகுதியின் ஆரம்ப நிகழ்வு இந்திய பிரதமர் தலைமையில் இடம்பெற்றது. நிகழ்நிலை ஊடாக குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. கடந்த அறுவடையில் நாற்பது வீத பாதிப்பை குறைத்துக் கொள்ளுதல், விவசாய உற்பத்திகளின் விலை தொடர்பில் எல்லையை நிர்வகித்தல், நுகர்வோருக்கு தரமான உணவுகளை வழங்குதல் மற்றும் விவசாயத்துறையின் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துதல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டே குறித்த களஞ்சிய தொகுதி நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பயிர்களுக்காக மேம்பட்ட களஞ்சிய முறை தொடர்பில் ஆய்வுகளுக்காக வசதி வாய்ப்புகளை வழங்குவதற்கு ஆறு களஞ்சியங்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு களஞ்சியமும் மாறுபட்ட காலநிலை நிலைமைகளுக்கு அமைய நிர்மாணிக்கப்பட்டுள்ளமை இதன் விசேட அம்சமாகும். இவ்வாறான களஞ்சிய தொகுதி ஒன்று இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்ட முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். இதற்கென ஐநூற்று இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அவற்றில் முன்னூறு மில்லியனை இந்திய அரசாங்கம் அன்பளிப்பாக வழங்கியுள்ள நிலையில் இருநூற்று இருபத்தி நான்கு மில்லியன்களை இலங்கை அரசாங்கம் செலவிட்டுள்ளது. ஐயாயிரம் மதஸ்தலங்களுக்கு கூரைகளில் சூரிய சக்தி மின் கட்டமைப்பை பொருத்தும் வேலை திட்டம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதற்கென பதினேழு மில்லியன் ரூபாவை இந்திய அரசாங்கம் முதலீடு செய்கிறது. இலங்கை மின்சார சபை, இலங்கை நிலைப்பேறு எரிசக்தி அதிகார சபை, இலங்கை மின் நிறுவனத்துடன் இணைந்து வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. பௌத்த, இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மதஸ்தலங்களின் கூரைகளில் ஐந்து கிலோவோட்ஸ் கொள்வளவு கொண்ட சூரிய மின்சக்தி கட்டமைப்புகள் பொருத்தப்படுகின்றன. குறித்த வேலை திட்டத்தின் ஊடாக இந்நாட்டு எரிசக்தி கட்டமைப்புக்கு எழுபத்தி ஐந்து மெகாவோட் மின்சாரம் எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த அபிவிருத்தி வேலை திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டுதல் மற்றும் திறப்பு விழா நிகழ்வுகளின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார்.
අපගේ රජය පිහිටවීමෙන් පසු sri lanka වට පැමිණෙන පළමු රාජ්‍ය නායකයා ලෙස අතිගරු ඉන්දියානු අග්‍රාමාත්‍ය ශ්‍රී නරේන්ද්‍ර මෝදි මැතිතුමා සහ සම්භාවනීය දූත පිරිස මම උණුසුම් ලෙස පිළිගන්නවා.
எமது அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் நாட்டுக்கு வருகை தரும் முதலாவது அரசு தலைவராக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் தூதுக்குழுவினரை நான் வரவேற்கின்றேன்.
සම්ප්‍රදායික නොවන දේශපාලන පසුබිමකින් පැමිණ සිය රට දියුණු නව ලෝකයක් කරා ගමන් කිරීමට බාධාවක් පවතින දේශපාලන සංස්කෘතිය සහ අගතීන් වෙනස් කරන බවට ජනතාව සමග ඇති කරගත් සම්මුතියකින් බලයට පැමිණි ගරු ශ්‍රී නරේන්ද්‍ර මෝදි මැතිතුමා විසින් ඉන්දියාවේ සිදු කළ දේශපාලන පරිවර්තනයට සමාන අපේක්ෂාවන්ගෙන් යුතුව බලය අත්පත් කරගත් අප මෙම සිදුවීම් අගය කිරීම ඓතිහාසික කටයුත්තක් ලෙස මා සලකනවා.
அரசியல் பின்புலம் இல்லாமல் வருகை தந்து தனது நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல காணப்படும் அரசியல் கலாசாரம் உள்ளிட்ட விடயங்களை மாற்றுவதாக மக்களுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமைய அதிகாரத்திற்கு வந்த நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் ஏற்படுத்திய அரசியல் மாற்றங்களுக்கு இணையாக அதிகாரத்தை கைப்பற்றிய நாம் அந்த செயற்பாடுகளை பாராட்டி குறித்த விடயத்தை முக்கிய விடயமாக கருதுகின்றோம்.
ඉන්දියාව බැබලෙන ආකාරයත් නැගී සිටින ආකාරයත් අපි දැක තිබෙනවා. කලාපීය බලවතෙකු ලෙස පමණක් නොව ලෝක බලවතෙකු ලෙසත් ඉන්දියාව ස්ථානගත ඇති ආකාරය සම්බන්ධයෙන් අපි අත්පොළසන් දෙනවා.
இந்தியா வீண்டெழுந்து மிளிர்ந்த விதத்தை கண்டிருக்கின்றோம். வலய ரீதியில் வல்லரசாக மட்டுமல்லாமல் உலக வல்லரசாகவும் இந்தியா நிழல்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் நாம் பாராட்டுகின்றோம்.
අපගේ අත්පොළසන් දීම අවංක වූවක් බව සඳහන් කළ යුතුයි. ඉන්දියාව මෙන්ම ශ්‍රී ලංකාවද විශ්වාස කරන්නේ දකුණු ආසියාවේ නැගිටීම දකුණු ආසියාවට බැබලිය හැකි එක්ව ළඟා කරගත යුතු ඉලක්කයක් බවයි.
அது உண்மையான பாராட்டு. இந்தியாவை போன்று தெற்காசியாவின் வளர்ச்சி ஒன்றிணைந்து அடைய வேண்டும்.
ශ්‍රී ලංකාව සහ ඉන්දියාව සිය භූගෝලීය සමීපත්වයට වඩා වැඩි යමක් බෙදා හදා ගන්නවා.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் காணப்படும் பூகோள நெருக்கத்தை விட பிணைப்புகள் காணப்படுகின்றன.
අප වසර දෙදහස් පන්සියයකට වැඩි කාලයක් පුරා දිවෙන ගැඹුරු ඓතිහාසික ආගමික සහ සංස්කෘතික සබඳතා ඇති අසල්වැසියන්.
இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு மேலான வரலாற்று ரீதியிலான தொடர்புகள் எமது தொடர்புகளை பொது அபிலாஷைகளுக்கு மத்தியில் கட்டியெழுப்ப முடியும்.
කාලයේ පරීක්ෂාවෙන් සමත්ව ඇති අපගේ සබඳතාව ගොඩනැගී ඇත්තේ පොදු වටිනාකම්, අන්‍යෝන්‍ය ගෞරවය සහ පොදු අභිලාෂයන් මතයි.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு பாதுகாப்பு காரணங்களை மேற்கோள் காட்டி சில நாடுகள் கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்பதை தவிர்த்த நிலையில் இந்திய அணி இலங்கைக்கு வருகை தந்ததை நினைவு கூற முடியும்.
ආසන්නම අත්හැර සිදු මිත්‍රත්වය සම්බන්ධයෙන් අපට සිහිපත් වන උදාහරණයක් වන්නේ එක්දහස් නවසිය අනූහය වසරේ ලෝක කුසලාන තරගාවලියේදී ආරක්ෂාව සම්බන්ධ කරුණක් මත කණ්ඩායම් දෙකක් අපේ රටේ සංචාරය කිරීම ප්‍රතික්ෂේප කළ අවස්ථාවේදී ඉන්දියාව ඒකාබද්ධ කණ්ඩායමක් ලෙස ප්‍රදර්ශන තරගයකට සහභාගී වූ දැක්වූ මිත්‍රත්වයයි.
அதற்கு நன்றி கூற வேண்டும். எனது இந்திய விஜயத்தை நினைவு கூறுவதோடு எதிர்கால பகிர்வுக்காக பங்களிப்பை மேம்படுத்த இந்திய இலங்கை ஒன்றிணைந்த அறிக்கையை நடைமுறைப்படுத்த இலங்கை மேற்கொள்ளும் அர்ப்பணிப்பை நான் இந்திய பிரதமர் மோடிக்கு குறிப்பிட்டேன். நாட்டு பொருளாதாரத்தை மீள வலுப்படுத்துதல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கு வழங்கிய பங்களிப்பு குறித்து இந்திய அரசாங்கத்திற்கும் பிரதமருக்கும் நன்றி தெரிவித்தேன்.
ඒ සම්බන්ධයෙන් අපගේ ප්‍රණාමය නැවතත් පළ කරන්නට කැමැතියි. නවදිල්ලි නුවර වෙත සිදු කළ මාගේ සංචාරය සිහිපත් කරන අතරම එහිදී සම්මත කරගත් බෙදාගත් අනාගතය සඳහා හවුල්කාරීත්වය ප්‍රවර්ධනය කිරීම නම් ඉන්දියා ශ්‍රී ලංකා ඒකාබද්ධ ප්‍රකාශනය ඇතුළත් ක්‍රියාමාර්ග සාක්ෂාත් කර ගැනීමට ශ්‍රී ලංකාව දක්වන කැපවීම මා විසින් අගමැති මෝදි මැතිතුමා හට දැනුම් දුන්නා. මෙරට ආර්ථිකය යළි ප්‍රකෘතිමත් කිරීම, වර්ධනය හා ස්ථාවරත්වය සඳහා ලබා දුන් අචල සහයෝගය වෙනුවෙන් මා අගමැති මෝදි මැතිතුමාට සහ ඉන්දිය රජයට ස්තුතිය පළ කරා.
இலங்கை மக்கள் மீது வெளிப்படுத்தப்படும் நட்பு மற்றும் ஒத்துழைப்பை பாராட்டி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு மித்திர விபூஷண விருதை வழங்கினார். அதன் பின்னர் உரையாற்றிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உண்மையான நண்பனாக அயலவனாக இலங்கையுடன் இந்தியா உள்ளதாக குறிப்பிட்டார்.
नमस्कार, आयुबोवन, वणक्कम। राष्ट्रपति दिसानायक द्वारा श्रीलंका मित्र विभूषण से सम्मानित किया जाना मेरे लिए गौरव की बात है। ये सम्मान केवल मेरा सम्मान नहीं।
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இலங்கை மித்திர விபூஷண விருதை எனக்கு வழங்கி கௌரவப்படுத்தினார். அது குறித்து மகிழ்ச்சி அடைகின்றேன். இது எனக்கு மிக பெருமையாக உள்ளது. இது எனக்கு மாத்திரம் கிடைத்தது அல்ல, இந்திய மக்களுக்கு கிடைத்த கௌரவமாகவே இதனை கருதுகின்றேன். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான நட்பை கௌரவப்படுத்துவதாகவே இதனை நான் கருதுகிறேன். இலங்கை ஜனாதிபதி மக்களுக்கு நான் எனது நன்றியை தெரிவிக்கிறேன். நான் இலங்கைக்கு வருகை தரும் நான்காவது சந்தர்ப்பம் இதுவாகும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிரதமராக வருகை தந்தேன். இலங்கை வலுவாக மீண்டெழும் நம்பிக்கையுடனேயே அந்த சந்தர்ப்பத்தில் நான் வருகை தந்தேன். இலங்கை மக்களின் பொறுமை மற்றும் தைரியத்தை பாராட்டுகிறேன். இலங்கை முன்னேற்றத்தை நோக்கிச் செல்லும் விடயம் பெருமைக்குரியது. எமக்கு எமது பொறுப்புகளை நிறைவேற்ற முடிந்துள்ளது. உண்மையான நண்பனாகவும் அயலவனாகவும் பயங்கரவாத தாக்குதல் நடைபெறும் போது, கோவிட் தொற்று பரவல், பொருளாதார நெருக்கடியின் போது உண்மையான நண்பனாக இலங்கை மக்களுடன் நாம் இருந்தோம்.
ஜனாதிபதி அனுரகுமார தனது முதலாவது அரச முறை பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொண்டிருந்தார். அவரை வரவேற்பதற்கான முதல் தலைவராக எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. எமது இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்பு அதன்போது வெளிப்படுத்தப்படுகிறது. அவரது வருகையின் பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பும் பங்களிப்பும் மேம்படுத்துவதற்கு நாம் இன்று தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டுள்ளோம். வட்டி வீதத்தை குறைப்பதற்கு காங்கேசன் துறைமுகம் நவீனமயப்படுத்துவதை விரைவில் ஆரம்பித்து பூர்த்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம். பத்தாயிரம் வீடுகளை துரிதமாக நிர்மாணிக்கவும் எதிர்பார்க்கின்றோம்.
බොහොම ස්තුතියි.